அந்த லட்டு தான் திருப்பதி கோயிலோட பிரதான பிரசாதம்னே சொல்லுவாங்க. ஸோ அந்த லட்டுல வந்துட்டு விலங்குகளோட கொழுப்பு கலந்துருக்கிறதா ரீ பொருட்கள் அந்த பிரசாதத்தை கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தற்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு வந்து அவங்க மேலே குற்றச்சாட்டியிருந்தாங்க. இந்த குற்றத்தை வந்து பல வழியில வந்து நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி வந்து மறுத்தாங்க. ஸோ அவங்க வாங்கிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லட்டை வந்து உடைச்சிருக்காங்க. அந்த லட்டுக்குள்ளே வந்து குட்கா பேக்கெட்டும் குட்கா துகள்களும் இருந்திருக்கு. இதை பா புதுசாக இப்போ ஒரு சர்ச்சை வந்து கிளம்பியிருக்கு. இதுக்கு அடுத்தது வந்து மக்கள் வந்து திருப்பதியில் லட்டு வாங்குறதுக்கே யோசிப்பாங்க. இந்த இஷ்யூலாம் இப்படியே போயிட்டு இருக்கிறனால நம்ம ஹலோ மக்களே, திருப்பதி போனாலே திருப்ப வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த திருப்பதிக்கே ஒரு திருப்பம் வந்திருக்கு. உலகத்திலேயே புகழ்பெற்ற பணக்கார கடவுள்னா நம்ம திருப்பதியில் இருக்க ஏழுமலையான் கடவுள் தான். அவரை தரிசனம் பண்ணுற பக்தர்களுக்கு பணத்தை கொடுக்குறாரோ இல்லையோ, ஆனால் ஸ்வீட்டான லட்டு கொடுத்துருவாரு. அந்த லட்டு தான் திருப்பதி கோயிலோட பிரதான பிரசாதம்னே சொல்லுவாங்க. ஸோ அந்த லட்டுல வந்துட்டு விலங்குகளோட கொழுப்பு கலந்துருக்கிறதா ரீசெண்டாக ஒரு சர்ச்சை வந்துட்டு இருந்துச்சு இல்லையா, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போ அந்த லட்டுல இன்னொரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் இப்போ ரொம்ப பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. அது என்ன சர்ச்சை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நான் உங்கள் Akshaya Loganathan. Welcome to King Voice. ஆந்திராவோட முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் வந்து tirupati laddu பிரசாதத்தில் பன்றியோட கொழுப்போட எண்ணெய், மாட்டு இறைச்சி கொழுப்போட எண்ணெய், மீன் எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், இந்த மாதிரிலாம் பல பொருட்கள் அந்த பிரசாதத்தை கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தற்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு வந்து அவங்க மேலே குற்றச்சாட்டியிருந்தாங்க. இந்த குற்றத்தை வந்து பல வழியில வந்து நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி வந்து மறுத்தாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து கடைசியில் என்ன ஆச்சுன்னா நம்ம பிரதமரோட கண்ணோட்டத்துக்கு கொண்டு போனாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி வந்து நம்ம பிரதமர்கிட்ட ஒரு லெட்டர் எழுதுறாங்க. அந்த லெட்டரில் வந்துட்டு இந்த ப்ராப்ளம்க்கு யார் காரணமோ அவங்கள கண்டுபிடிச்சி கண்டிப்பாக அவங்க மேலே ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்தார். அந்த லெட்டர் எழுதி கொடுத்ததுக்கப்புறம் இந்த ப்ராப்ளம் இப்போ நேஷனல் லெவல் இஷ்யூவாக மாறி இருக்கு. ஸோ இது நேஷனல் அளவில் ப்ராப்ளம் ஆனதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு வர பக்தர்கள் எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியானாங்க. கடைசியில் அந்த லட்டை வாங்குறதுக்கே ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை பற்றி அந்த திருப்பதி கோயிலில் இருக்க புரோகிதர்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விலங்குகளோட கொழுப்பை கலந்து சமைச்சதுக்கப்புறம் இந்த சமையல் அறையோட புனிதமே போயிடுச்சு. ஸோ அதனால் மகாசாந்தி யாகம்னு ஒரு யாகம் நடத்தணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. அந்த யாகமும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடித்தாங்க. அதுக்கப்புறம் இப்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது மட்டும் இல்லாமல் இதுக்கான உடந்தையாக இருந்தவங்க எல்லாத்து மேலேயுமே கண்டிப்பாக நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதை சொல்லி கொஞ்ச நாள்லேயே இப்போ ஒரு வீடியோ வெளியாகி tirupati laddu பற்றி பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. அது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தெலுங்கானா மாநிலத்தில் கம்மத் பகுதியில் பத்மான்ற ஒரு லேடி வந்து கடந்த பத்தொன்பதாம் தேதி வந்து திருப்பதி பிரசாதத்தை வாங்கிட்டு போயிருக்காங்க.
அவங்க வாங்கிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லட்டை வந்து உடைச்சிருக்காங்க. அந்த லட்டுக்குள்ளே வந்து குட்கா பேக்கெட்டும் குட்கா துகள்களும் இருந்திருக்கு. இதை பார்த்ததுக்கப்புறம் அவங்க அதிர்ச்சியாகி அதை வந்து வீடியோவாக எடுத்து சோஷியல் மீடியாவில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக மாறிட்டு இருக்கு. இந்த வீடியோ வந்து ரொம்பவே வைரலானதுக்கப்புறம் திருப்பதியில் இருக்க தேவஸ்தான டீம் வந்து தெலுங்கானா மாநிலம் கம்மத் பகுதிக்கு வந்து விசாரணை நடத்துறதுக்காக போயிருக்காங்கன்னு சொல்லப்படுறாங்க. இன்னும் விலங்குகளோட கொழுப்பு கலந்த சர்ச்சையே இன்னும் முடிவுக்கு வராத நிலையில அடுத்தது புதுசாக இப்போ ஒரு சர்ச்சை வந்து கிளம்பியிருக்கு. இதுக்கு அடுத்தது வந்து மக்கள் வந்து திருப்பதியில லட்டு வாங்குறதுக்கே யோசிப்பாங்க. இந்த இஷ்யூலாம் இப்படியே போயிட்டு இருக்கிறனால நம்ம ஆந்திரா மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் வந்து பதினோரு நாள் நோன்பு மேற்கொண்டிருக்காரு. நமக்கு ஒரு பிரச்சனைனா கோயிலுக்கு போகிறோம், அந்த கோயிலே ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணுறது? திருப்பதி இஷ்யூ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரியான அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.